ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது கமெண்ட்டில் ஹாய் சார், நான் கிளாஸ் போகலை சார், நானே ஸ்டடி பண்ணி படிக்கிறேன், என்னால் ஜாப் வாங்க முடியுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து கீழே கமெண்ட்டும் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக முடியும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். நம்ம வந்து டிஆர்பி அப்படி டிஆர்பி இல்லை டிஎன்பிஎஸ்சி இல்லை எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருந்தாலும் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகணுமா இல்லை போக வேண்டாமா, நம்மளே ஸ்டடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறோம் எல்லாத்துக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு டவுட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறங்க இல்லை உங்களுக்கு இந்த டவுட்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், கூடயே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய மைண்டு மாற்றணும். என்னென்னா கோச்சிங் கிளாஸஸ் போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்க இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகாமலே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன், கோச்சிங் கிளாஸஸ் போயிருக்கேன், கோச்சிங் கிளாஸஸ் போகாமையும் இருந்திருக்கேன். கோச்சிங் கிளாஸ் போனப்போ என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, போகாமல் இருந்தப்போ சக்ஸஸ் பண்ணேன். எது வந்து என்னோடய சக்ஸஸுக்கு காரணம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போக வேண்டிய அவசியம் இருக்காது. சப்போஸ் அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பற்றின ஐடியா, சரிங்களா? டிஆர்பி எக்ஸாம் பற்றின ஐடியா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எந்த மாதிரியான எக்ஸாம், எப்படி கொஷின்ஸ் வந்து வரும், என்ன பேட்டர்னு, எந்தெந்த டாப்பிக்கு அப்படிங்கிறதெல்லாமே பாருங்கள், சரிங்களா? நம்ம மேஜர்ஸ் வந்து தெரியும், 110 கொஷின்ஸ் வந்துருக்கும். எஜுகேஷன் சைக்காலஜி தெரியும், 30 கொஷினு, அது கூடயே ஜிகே 10 கொஷின், மொத்தம் 150 கொஷின்ஸ் வந்து இருக்கும். இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அது வந்து 100 கொஷினு, அது எலிஜிபிலிட்டிக்கு மட்டும்தான், சரிங்களா? அது வந்து கட் ஆஃப் மார்க்ஸில் நமக்கு வந்து வராது. அதற்கடுத்து என்ன அப்படின்னா கொஷின் எந்த மாதிரி கேட்பாங்க, என்னென்ன பேட்டர்னில் கேட்பாங்க அப்படிங்கிற ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. எக்ஸாம் பற்றின ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து போக தேவையில்ல. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு சென்டர் வந்து என்ன பண்ணலாம், போகலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து ஆன்லைன்லேயே அவைலாக இருக்குது டிஆர்பி வெப்சைட்டில். ஸோ நீங்கள் வந்து டிஆர்பி வெப்சைட்லேருந்து சிலபஸை வந்து என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டு போட்டு கையில் வைங்க. உங்களுடைய மேஜர் சிலபஸ்ஸு, எஜுகேஷன் சைக்காலஜிக்கு சிலபஸ்ஸு, ஜிகேக்கான சிலபஸ், சரிங்களா? மூணுத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி வைங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் தெரியும், 10th standard அந்தோட சிலபஸும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுருங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அது சிலபஸ் எல்லாமே எடுத்துருங்க. அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல், உங்கள் மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஸ்டடி மெட்டீரியல் வந்து வாங்க. இங்கே ஸ்டடி மெட்டீரியல்னோடனே நிறைய பேர் வந்து ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து தான் வாங்கணும், இல்லை வந்து ஏற்கனவே படிச்சிருப்பாங்களா அவங்களுடைய நோட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு தோணும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்னால் உங்கள் சிலபஸ்ஸு கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி யூஜி பிஜியில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க.
ஒரு சில பேர் புக்ஸ் எல்லாமே வச்சுருப்பீங்க, ஒரு சில பேர் புக்ஸ் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இல்லை அது ஜெராக்ஸு மெட்டீரியல் இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பீங்க. அதெல்லாமே எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்து எந்த யூனிட் இருக்குது எந்த யூனிட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இருக்கிறத விட்டுட்டு இல்லாததுக்கு நீங்கள் மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ஒரு சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து மெட்டீரியல்ஸ் மட்டுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி கூட மெட்டீரியல்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, வாங்கி வச்சிங்க. 10 யூனிட்னா 10க்கும் இருக்கான்னு பாருங்கள். 15னா உங்கள் மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 20 யூனிட் இருக்குன்னா 20ம் வந்து என்னது மெட்டீரியல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். இந்த ஸ்டடி மெட்டீரியலை வாங்கி வச்சிங்க. மேஜரு, எஜுகேஷன் சைக்காலஜி, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகே வந்து கரண்ட் அஃபேர்ஸு இதெல்லாமே நம்ம டே டு இதில் படிப்போம். அதை வந்து ஸ்கூல் புக்ஸில் ஒரு சில டாபிக் வந்து படித்தா கூட போதுமானதாக இருக்கும். அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. சரிங்களா? அதுக்குமே இப்போ நிறையா புக்ஸ் இருக்குது. ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இப்போ எல்லாத்துக்குமே கம்பல்சரி ஆகிடுச்சு. டிஎன்பிஎஸ்சிலாம் நிறையவே என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா previous year question. Previous year questions வந்து ஏற்கனவே வந்து பாஸ் பண்ணவங்க இல்லை படித்தவங்க அவங்கள்ட்ட இருந்து கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறையா புக்ஸு விற்கிறாங்க. சரிங்களா? Previous year question TRB books பார்த்திங்கன்னா நிறையா அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கூட என்ன பண்ணி வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். கைடு இது மாதிரி எல்லாமே இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, வாங்கி வச்சுங்க. வாங்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒரு 2 இயர் கொஷின் இருக்குது, 3 இயர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ரீட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் ஒரு 5 இயர்ஸ் கொஷின்ஸாவது என்ன பண்ணுங்கள் பாருங்கள். 13, 15, 17, 19 இதெல்லாமே ரெகுலராக நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி 12 இதெல்லாமே என்ன பண்ணியிருக்கு, நடந்திருக்கு. யூஜிடிஆர்பி இதோட கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணி பாருங்கள், வாங்கி வச்சு கம்பேர் பண்ணுங்கள். அந்த கைட்ஸில் எல்லாமே என்ன பண்ணும் இருக்கும். யூஜிடிஆர்பியில் எப்படி கேட்டிருக்காங்க, பிஜிடிஆர்பியில் எப்படி கேட்டிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக நடந்த யூஜிடிஆர்பியும் இருக்குது. சரிங்களா? அதில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க உங்களுடைய மேஜர்ஸ்க்கு. சரிங்களா? அது எல்லாமே கம்பேர் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எடுங்க. எடுத்து ஒரு 1 வீக் அதை கூட நீங்கள் வந்து படிங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் கூட அதை கூட ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களை சிலபஸ் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், போகலாம். அதுக்கடுத்து அப்ஜெக்டிவ் புக்ஸு, உங்கள் மேஜர்ஸ்க்கு என்னாச்சும் அப்ஜெக்டிவ் புக்கு இருந்துச்சுன்னா அந்த அப்ஜெக்டிவ் புக்கு வந்து வாங்கி வச்சிங்க. மோஸ்ட்லி எல்லா மேஜர்ஸ்க்குமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேருந்து சிலபஸ் இருக்கிறதுனால அப்ஜெக்டிவ் புக் வந்து அவைலபிளாக இருக்கும். அது நம்ம சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கான அப்ஜெக்டிவ் புக்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள், வாங்கிக்க. கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உங்களோட மேஜர் போட்டு அதற்கான அப்ஜெக்டிவ் புக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த ஏதாவது ஒரு இப்போ ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கண்டென்ட்டு, எவ்வளோ பேஜஸ் இருக்குது, அதில் கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது கூகுளில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான அப்ஜெக்டிவ் புக்கு வாங்கிக்கங்க. இந்த அப்ஜெக்டிவ் புக்கு எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு இது எல்லாமே தேவைப்படும். ஃபஸ்ட்டு இது எல்லாமே கலெக்ஷன் பண்ணிங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ்க்கான study material, previous year question, அதுக்கடுத்து அப்ஜெக்டிவ் புக்ஸ். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது, நான் வந்து கிளாஸஸ் போகலை அப்படின்னா ஒரு ஸ்டடி பிளான் போடுங்க. ஸ்டடி பிளான் அப்படின்னா இப்போது ஒரு வாரம் அல்லது 10 நாள், இந்த 10 நாளில் நான் எந்த யூனிட் படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும், எப்போல்லாம் என்னென்ன கண்டென்ட் வந்து படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு 10 டேஸ் ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் போட்டு பாருங்களேன். ஒரு 5 நாள், 5 5 நாளாக கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், போட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகிறோம் அப்படின்னா சண்டே கிளாஸஸ் வைப்பாங்கன்னு வச்சிங்களேன். சண்டே போகிறோம், ஒரு யூனிட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு படிக்க சொல்கிறாங்க அல்லது ஒரு யூனிட்டை படிக்க சொல்கிறாங்கன்னா நம்ம அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த யூனிட்டை படிப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 நாள் அல்லது 10 நாள்னால் நான் இந்த யூனிட்டை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடி பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன் டே ஸ்டடி பிளான் இப்படி கூட நம்ம போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய செல்ஃப் ஸ்டடியை ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸ்டடி பிளானை போட்டு வச்சுட்டு அதுக்கடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செல்ஃப் நோட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நமக்கு வந்து டைம் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நிறையா கண்டென்ட்டாக இருக்குது, ஃபைனல் டைமில் ரிவைஸ் பண்ண முடியாது அப்படின்னா அதை வந்து நோட்ஸ் எடுக்குங்க. இல்லை என்கிட்ட இருக்கக்கூடிய புக்ஸ் இது எல்லாமே கம்மியான கண்டென்ட்டு தான், இதுவே எனக்கு டிஆர்பிக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்க தேவையில்ல, அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி நோட்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் பெட்டர். ஃபைனலாக நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறையா தான் படிக்கிற மாதிரி இருக்கும், நிறையா அதை வந்து ஷார்ட்டாக எழுதிக்க வேண்டியது தான். ஒரு பேராகிராஃப் படிக்கிறோன்னா அதில் எது கொஷின் வைஸாக நமக்கு வந்து கேட்பாங்க அப்படிங்கிறத அது 1 லைனில் 2 லைன்ஸில் நம்ம ஆல்டர்னேட் பண்ணி எழுதிக்கலாம். அது வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து செல்ஃப் நோட்ஸ் எடுத்து வச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டெஸ்ட்டு, சரிங்களா? இப்போ வீக்லி நம்ம வந்து கிளாஸஸ் போனால் அங்கே டெஸ்ட்டு வைப்பாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கின அப்ஜெக்டிவ் புக்கு வச்சு எந்த யூனிட் படிக்கிறீங்களோ அந்த யூனிட்டுக்கு வீக்லி ஒன்ஸு ஒரு சென்டரில் போய் உட்காந்தா எப்படி எக்ஸாம் யாரையும் கேட்காம எங்கேயும் பார்க்காம ஒரு 1 ஹவர்ஸ் வந்து அங்கேயே உட்காந்து எழுதுவோமோ அதே மாதிரி நீங்கள் வீட்டிலே இருந்தாலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல உட்காந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். 10 கொஸ்டின் எடுத்துகிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறது, அதுக்கடுத்து 10 கொஸ்டின் எழுதி பார்த்துட்டு வெளியே போயிட்டு வந்து திருப்பி எழுதுறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. 1 ஹவர் டெஸ்ட்டு 50 கொஸ்டின் இருக்குன்னா 1 ஹவர், ஒரு 100 கொஸ்டின் இருக்குன்னா 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸு அந்த இடத்த ஒரு எக்ஸாம் சென்டரில் ஒரு சென்டரில் போயிட்டு நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம், ஒரு கோச்சிங் கிளாஸ் போயிட்டு எக்ஸாம் எழுதுகிறோன்னா அங்கே எப்படி நம்ம வந்து ப்ராப்பராக எழுதுவோம் இடையே போகாமல் அப்படின்னா, அதே மாதிரி வீட்டிலேயே இருந்தீங்கன்னா அப்படின்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வீட்டில் யாராவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு வந்து நீங்கள் உங்களுடைய எக்ஸாம் வந்து என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. எழுதிட்டு அப்பயே உங்களுக்கான மார்க்ஸ் 100 கொஷின் எழுதிருக்கீங்கன்னா 100க்கு வந்து எது வந்து எத்தனை மார்க்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு எழுதுங்க.
அதில் எவ்வளோ ரைட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ மிஸ்டேக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மிஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா அது ஏன் மிஸ்டேக்குன்னு பாருங்கள். இப்போ சென்ட்ரல் ஆன்சர்ஸ் வந்து சொன்னாங்க அப்படின்னா அங்கே ஒரு டிஸ்கஷன் இதெல்லாமே நடக்கும். ஸோ நம்ம செல்ஃபாக பண்ணுறப்ப நமக்கு நாமே தான் என்ன பண்ணிக்கணும், டிஸ்கஷன் பண்ணிக்கணும். ஸோ செல்ஃப் டெஸ்ட் எழுதி மார்க் அனலைஸ் பண்ணி எது எல்லாமே தப்பாக நம்ம செல்ஃப் டெஸ்ட் எழுதுறது எப்படி, அதில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் கூட வீடியோஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அதனால் அதை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் வந்து நிறையா பண்ணுங்கள். திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த கண்டென்ட்லேருந்து எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இப்போ இந்த டாபிக்னால் இதில் இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, இந்த ஒரு கண்டென்ட்டுனா இது இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் திருப்பி திருப்பி படிச்சிங்க அப்படின்னா நம்ம அந்த யூனிட்டோட கண்டென்ட்டு படிக்கிறப்ப நமக்கு வந்து என்ன கொடுக்கும், ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து மோர் ப்ராக்டிஸ், உங்களுக்கு எதெல்லாமே வீக்காக தெரியுதோ அதெல்லாமே திருப்பி திருப்பி பாருங்கள், திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்ஜெக்டிவ் புக்கு உங்கள் சப்ஜெக்ட் மேஜருக்கு அவைலபிள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 2 புக்காவது வாங்கி வச்சுங்க. ஏன்னா நம்ம கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகலை அப்படின்னா என்ன பண்ணி வச்சுங்க, வாங்கி வச்சுங்க. அங்கேயுமே போனால் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, அதே மெட்டீரியல்லேருந்து தான் அவங்க எடுத்து கொடுக்க போகிறாங்க. இல்லைனா செல்ஃபாக ஏதாவது ஒரு அவங்க ஸ்டாஃப் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அங்கேருந்து கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்து கொடுப்பாங்க. நிறையா கொஷின்ஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய மேஜர் போட்டு அதோட எல்லாமே நம்ம ஸ்டேட்டில் நடந்த கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நீங்கள் ஓவராலாக ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம், சரிங்களா, காம்படிட்டிவ் கொஷின் பேப்பர்னு போட்டு பாருங்கள். சயின்ஸ் சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடந்துருந்துச்சுன்னா அந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கும், அவைலபிளாக இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வித் ஆன்சர்ஸாக இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ செட் எக்ஸாம்ஸ் இது எல்லாமே கொஷின்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான கொஷின் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு தெரியாத கண்டென்ட்டை திருப்பி திருப்பி வந்து என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். ஃபுல் டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் கிடச்சிச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான சக்ஸஸ் வந்து வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகும்போது நான் வந்து ஒரு 7 யூனிட் வந்து என்ன பண்ணலன்னா, சாரி 7 யூனிட்டு தான் படித்தேன். ஒரு 3 யூனிட்டுக்கு வந்து கவர் பண்ணல. ஃபைனல் டைம் தான் அது வந்து படிக்கிறதுக்கு அந்த மெட்டீரியல் இதெல்லாமே கிடச்சிது. ஸோ அந்த டைமு என்னால் என்ன பண்ண முடியலன்னா சக்ஸஸ் பண்ண முடியல. அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகலை. நான் பாஸ் பண்ண டிஆர்பி அப்போ நான் அதற்கு முன்னாடியே எல்லாமே படித்து ஓரளவுக்கு மைண்டில் வச்சுட்டேன். ஒரு சில இதுக்கு வந்து ஹிண்ட்ஸ் எடுக்காமல் இருந்தால் அது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் லாஸ்ட் இயரில் எதனாலலாம் எனக்கு மார்க் போணுச்சு அதெல்லாமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கண்டென்ட்டு எனக்கு ஒரு சில டாபிக் எல்லாமே எது எல்லாமே ரிவைஸ் வராதோ ரிவிஷன் பண்ணால் வராதோ அது எல்லாமே திருப்பி திருப்பி வந்து என்னது ரிவைஸ் பண்ணி அந்த டைமில் நான் பாஸ் பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா ரூம்லேயே தான் ரூம்மேட்ஸ் எல்லாமே கிளாஸ் பண்ணாங்க. அவங்க கிளாஸ் போயிட்டு எனக்கு கொஷின் பேப்பர் இந்த மாதிரி கொடுப்பாங்க, ஏதாவது டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு. அவங்களுக்கு டெஸ்ட் வச்சுருந்தாங்கன்னா அது எல்லாமே கொடுப்பாங்க. அந்த ப்ராக்டிஸு ப்ளஸ் வந்து நான் வச்சுருந்த அப்ஜெக்டிவ் புக்ஸு அதில் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸு இது எல்லாமே தான் பண்ணேன். சரிங்களா? நான் பாஸ் பண்ணப்போ டிஆர்பி வந்து என்ன கோச்சிங் கிளாஸஸ் வந்து என்ன பண்ணல, போகலை. அதற்கு முன்னாடி ஆனால் போனேன். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட எந்த ஒரு மெட்டீரியல்ஸுமே இல்லை. ஸோ அதனால் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயம். சரிங்களா? அதனால் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வீட்டிலேருந்தே படிக்கலாம். இல்லை இது எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டான சென்டருக்கு வந்து என்ன பண்ணுங்கள், போங்க. ஒரு சில பேர் வந்து நம்ம வந்து இதை சொன்னோன்னு வச்சிங்களா, நீங்கள் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து வச்சுருக்கீங்களா, அதனால தான் இந்த மாதிரி சொல்கிறீங்களான்னு சொல்கிறாங்க. நான் கோச்சிங் கிளாஸஸ் வந்து எதுவும் வச்சில்ல, உங்களுடைய விருப்பம் தான். சரிங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், போகலாம். ஏன்னா நம்ம தான் பணம் கட்ட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கட்டுற பணத்துக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் புக்ஸு இது எல்லாமே வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். அங்கே 10,000 ரூபா 15,000 ரூபா கட்ட போகிறோம். இங்கே அதுக்கேற்ற மாதிரி புக்ஸு நம்ம வந்து இன்னும் வந்து கூட என்ன பண்ணி வச்சுக்கலாம், வாங்கி வச்சுட்டு படிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த இது எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சப்போஸ் பார்க்குறவங்களுக்கு நான் சொன்னதில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகிருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கோச்சிங் கிளாஸஸ் போனால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, செல்ஃப் ஸ்டடியாகவுமே நிறைய பேர் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, படித்து பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுடைய ப்ரிப்ரேஷனை நோட்டிஃபிகேஷன் முன்னாடி 100% முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.